தென்னிந்திய சினிமாவில் டாப் ஆக்ட்ரஸில் ஒருத்தவங்க தான் காஜல் அகர்வால் அவர்கள். இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. அண்ட் இவங்க கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணி, ஒரு பிஸ்னஸ் மேனை வந்து கல்யாணம் பண்ணி செட்டிலும் ஆயிட்டாங்க. குழந்தை, ஸோ அழகான ஒரு ஃபேமிலி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நடுவில் கொஞ்சம் பிரேக் விட்டுருந்தாங்க அவங்களுடைய ஆக்டிங்கில். ஸோ இப்போ திரும்பவும் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ இவங்களுடைய நடிப்பில் சமீபத்தில் கண்ணப்பா படம் வெளியில் வந்துச்சு. அதனை தொடர்ந்து இந்தியன் த்ரீ படத்தில் நடித்து முடிச்சிருக்காங்க. மேலும் ராமாயணா படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு ரொம்பவே வந்து எப்படி சொல்கிறது, ஒரு எனர்ஜெட்டிக்காக அவங்க எக்ஸசைஸ் பண்ணுற விதமாக இருக்கட்டும், இல்லை நிறைய வீடியோஸ்லாம் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு நான் ஒரு சில பேர் வந்து அவங்கக்கிட்ட வந்து கேட்குறது, நாற்பது வயதை கடந்த நிலையிலும் மீண்டும் சினிமாவுக்கு சாதிக்க வந்துள்ளதற்கு வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு காஜல் அகர்வால் ஒரு காட்டு காட்டியிருக்காங்க. நாற்பது வயது ஆயிடுச்சுன்னா எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து அர்த்தம் கிடையாது. திறமைக்கு வயது தடையாக இருக்கவே இருக்காது. இனி அப்படிலாம் வந்து என்கிட்ட கேட்காதீங்க, சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சும்மா டக்குன்னு சொல்லிட்டாங்களாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.